அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல இவங்க குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் இவங்க வழிகாட்டியா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க.
கும்பம் ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் இனிமேல் நீடிக்காதுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் காண வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. எதிர்காலத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இது போன்ற பதிவுகள் கண்ணில் படும். வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகமும் ஏற்படும், ராஜயோகமும் ஏற்படும். இதனால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்குங்க. குரு பகவான் மிதுனம் ராசியில இருந்து அக்டோபர் மாதம் நம்மளோட கடகம் ராசிக்கு வர இருக்கிறாருங்க. சனி பகவான் மிதுனம் ராசியில பயணம் செஞ்சுட்டு வராருங்க. இதனால அக்டோபர் மாதத்துல நவ பஞ்சம யோகம் உருவாக இருக்குதுங்க. இந்த யோகம் முப்பது வருடத்துக்கு பிறகு நடக்குதுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க. கும்பம் ராசியில பிறந்தவங்க எதை தொட்டாலும் தடைகள், தாமதம் ஏற்படுதா, மன அழுத்தம் அதிகமாகுதா அப்படிங்கிறத உங்க வாழ்க்கையில நீங்க முதல்ல கவனிக்கணுங்க. ஆன்மீகத்துல நேரம் காலம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி முன்னோர்களின் ஆசீர்வாதமும் முக்கியமா இருக்குதுங்க. பணத்தட்டுப்பாடு, திடீர் பண இழப்பு, பணத்தை சேமிச்சு வைக்க முடியாத நிலை, இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சுதாங்க ஆகணும்.
நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல அடிக்கடி முடி விழுந்தா முன்னோர்கள் பசியோடு இருக்கிறாங்கன்னு அர்த்தங்க. முன்னோர்கள் அழுத நிலையிலோ கஷ்டப்படுற நிலையிலோ உங்களோட கனவுல வந்தா அவங்க உங்க மீது கோபமா இருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க அறிந்து கொள்ளலாங்க. வீட்ல என்ன வாசனை என்றே தெரியாத அளவுக்கு ஒரு வாசனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவான வைப்ரேஷனோ இல்ல முன்னோர்கள் வருத்தமா இருக்கிறதையும் குறிக்குங்க.
ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
கும்பம் ராசிக்காரங்களே, நீங்க புதிய வேலை செய்ய நினைச்சீங்கனாலும் அத செய்ய முடியாம போறதும், செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில உற்சாகம் இல்லாம இருக்கிறதும் முன்னோர்களை வழிபடாததால ஏற்படக்கூடிய விளைவுகள் தாங்க. காரியத்தட தாமதமெல்லாம் ஜாதகம் நல்லா இருந்தாலும் ஏற்படுங்க. எல்லா விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில சரிவுகள் ஏற்படதாங்க செய்யும். சக்தி வாய்ந்த நாட்களை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவன் தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த புத்திசாலி. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களுங்க. அந்த அன்னைக்கு காலையில ஏழு நாப்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாப்பத்தஞ்சு வரைக்கும், மாலையில மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரைக்கும் நல்ல நேரங்க. கும்பம் ராசியில பிறந்த பெண்கள் ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாம இருந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பார்வதி தேவிய வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல
குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. கும்பம் ராசிக்காரங்களே, நம்மளுடைய வாழ்க்கையில முயற்சியும் இறைவனுடைய அருளும் இருக்கணுங்க. நாம வாழ்க்கையில எவ்வளவு முயற்சித்தாலும் இறை வழிபாடும் ஆன்மீகமும் நம் வாழ்வில இருக்கணுங்க. மனம் தெளிவானால் சரியான முடிவுகளை நம்ம எடுக்கலாங்க. வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம வாழ்க்கையில நல்ல அதிர்வலைகளை கொடுக்குங்க. வானத்திலிருந்து கடவுள் இறங்கி வந்து நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்க மாட்டாருங்க. நம்ம தாங்க முயற்சி பண்ணி நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கணும். கும்பம் ராசியில் பிறந்த பெண்களே, கடவுள் உங்க பக்கத்துல இருக்கிறதா நீங்க உணரணுங்க. இதுவரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் சோதனைகள் எல்லாம் நீங்க வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்க அம்மனை வழிபாடு செய்யுங்க. பெண்கள் தாங்க ஒவ்வொரு குடும்பத்தோட ஆணி வேரு. அவங்க பாசிட்டிவா யோசிக்கணுங்க. ஆடி மாதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்களுக்கு உகந்த சக்தி வாய்ந்த நாட்களுங்க. பெண்கள் ஒவ்வொருவரும் கடவுள் தாங்க. வீட்டுக்கு மகாலட்சுமி நீங்க தாங்க பெண்களே. ஆண்கள் பெண்களை புரிஞ்சு நடந்துக்கோணுங்க. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து கும்பம் ராசிக்காரங்களே, இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்களுக்கு உகந்த நாளுங்க. இந்த நாளுல அம்மனை வழிபாடு செஞ்சு மனதார நினைச்சு வழிபாடு செஞ்சா நினைச்சதெல்லாம் நடக்குங்க. கடந்த வருடங்கள்ல பட்ட கஷ்டங்கள் உங்களை மாத்தி இருந்தா கண்ணாடி முன்பு போய் பாருங்க. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த நாட்கள் ஒரு படி மேல ஏறுவதற்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளணுங்க. இந்த நாளுல விரதம் இருந்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வச்சு வழிபாடு செய்யணுங்க. சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி எல்லாம் தாம்பூலத்துல வச்சு கொடுக்கணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அம்மனுடைய அருளால. வீட்ல சில பொருட்களை குறையாம பார்த்து கொள்ளணுங்க கும்பம் ராசிக்காரங்களே. நாம் இருக்கும் இடம்தான் நம்ம மாத்துங்க. நீங்க இருக்கும் இடத்துல என்ன அதிர்வலைகள் இருக்குதோ அதற்கேற்ற பலன்களை நீங்க பாப்பீங்க. ஏழை மேலும் ஏழையாகிறானுங்க, பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிறானுங்க. பிரபஞ்சத்தின் சக்தி ஒன்று இருக்குதுங்க. என்னன்னா உங்க காதுல எது விழுகுதோ, எதெல்லாம் உங்க பார்வையில அடிக்கடி விழுகுதோ அதெல்லாம் தான் அதிர்வலைகளா உங்களை வந்து சேருங்க. வீட்ல அரிசி, பருப்பு, உப்பு, புளி, காய்ந்த மிளகாய் இவையெல்லாம் குறையாம பாத்துக்கோங்க. ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்க கையில ஒரு ரூபாய் முதலீடு போட்டா அடுத்த வருடத்துக்குள் அது பெருகிருங்க. ஒரு பொட்டு தங்கம் வாங்குனா இன்னும் நிறைய தங்கம் சேருங்க. ஆன்மீகம், வழிபாடு, ஜோதிடம் இதையெல்லாம் அளவோடு வாழ்க்கையில கொண்டு வாங்க. கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய மகிழ்ச்சியாக வாழுங்க. கும்பம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் நீங்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கிரும். குடும்பத்துல கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணவரத்து கூட போகுதுங்க. வாக்கு வன்மையால லாபம் உண்டாக போகுதுங்க. வீண் பயணங்களும் அலைச்சலும் உண்டாக போகுதுங்க. இடமாற்றம் ஏற்படலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. கெட்ட கனவுகள் தோன்ற வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் உடல்நிலையில உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உடல்நிலைய பார்த்துக்கோங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. கலை துறையினர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.